கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் கடவுளால் தற்செயலாக அல்ல, ஒரு தனிப்பட்ட திட்டத்துடனும் நோக்கத்துடனும் வாழ அழைக்கப்பட்டுள்ளோம். அந்த அழைப்பு திருமணமாக இருக்கலாம், குருத்துவமாக இருக்கலாம், அர்ப்பண வாழ்வாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தையும் சமூகத்தையும் நம்பிக்கையோடு நடத்தும் சாதாரண மனித வாழ்வாக இருக்கலாம். உலகம் அதை சாதாரணம் என்று சொல்லலாம். ஆனால் கடவுள் பார்வையில் எந்த அழைப்பும் சிறியது அல்ல. ஒவ்வொரு அழைப்பும் கடவுளின் இதயத்தில் தோன்றிய ஒன்று. அதனால் அது தனித்துவமிக்கதும் மதிப்பு மிக்கதும் அழகு மிக்கதுமாக இருக்கின்றது. ஒரு மெழுகுவர்த்தி எடுத்துக்கொள்ளுங்கள். அது தன்னையே உருக்கி கொண்டு பிறருக்காக ஒளி தருகிறது. அதில்தான் அதன் உண்மையான அழகு இருக்கின்றது. அதுபோல திருமண வாழ்க்கை தனக்காக வாழும்போது அது சுமையாகிறது. ஆனால் துன்பமும் இன்பமும் பகிர்ந்து கொள்ளும் போது அது இருளின் இடமாக மாறுகின்றது. குருத்துவமும் அர்ப்பண வாழ்வும் கிடைத்த வரங்களையும் அருளையும் பிறருடன் பகிரும் போதுதான் உண்மையான ஒளியாக அது திகழ்கின்றது. அழைப்பு என்பது தனக்காக வாழ்வது அல்ல, பிறருக்காக உருகி ஒளியாக மாறுவது. இன்றைய வாசகங்கள் அனைத்தும் நம்மை இதற்கு தான் அழைக்கின்றன, ஒளியாக வாழவும் ஒளியை வழங்கவும். அன்பார்ந்தவர்களே, இன்றைய உலகம் வெளிச்சம் நிறைந்ததாக தோன்றினாலும் பலருடைய வாழ்வு இருளால் சூழப்பட்டுள்ளது. இந்த இருள் பாவம் மட்டுமல்ல, தோல்வி மட்டுமல்ல, பயம் மட்டுமல்ல, அறிவு வளர்ந்தாலும் வாழ்வில் உறுதி இல்லாமை, குழப்பம், தனிமை, நம்பிக்கையின்மை, இவையெல்லாம் இருளின் வேறு வடிவங்கள். குடும்பத்தில் பேச நேரமில்லை, கணவன் மனைவி இடையே மௌனம் பெருகுகிறது, பிள்ளைகளோடு உறவு குறைந்து வருகிறது, வெளியிலே சிரிப்பு, உள்ளே சோர்வு. இந்த சூழ்நிலையில்தான் முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் எசாயா நம்பிக்கையின் பெரிய செய்தியை அறிவிக்கின்றார். இருளில் நடக்கும் மக்கள் பேரொளியை கண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, நன்றாக கவனியுங்கள். மக்கள் இருளை அகற்றவில்லை, ஒளியே அவர்களை தேடி வந்தது. அந்த ஒளி வேறு யாரும் அல்ல, இயேசு கிறிஸ்து. மனிதனை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு அழைக்கும் உண்மையான ஒளி அவரே. நமது சாதனைகளாலும் தகுதிகளாலும் இந்த ஒளியை பெற முடியாது. ஆனால் திறந்த மனமும் நம்பிக்கையும் இருந்தால் இயேசுவின் ஒளி நம் வாழ்க்கையில் புகுந்து நம்மை மாற்றும். கடவுள் நம்மை அழைப்பது முழுமையாக நல்லவர்கள் ஆன பின் அல்ல, மாற்றம் அடைய தயாரான மனிதர்களாக இருக்கும் போதே. ஒரு இளைஞனை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் பொறியியல் படித்து நல்ல வேலை, நிலையான வருமானம் எல்லாம் பெற்றிருக்கின்றார். ஆனால் உள்ளத்திலே ஒரு வெறுமை. வார இறுதியிலே ஆதரவற்ற குழந்தைகள் இருக்கும் இல்லங்களுக்கு சென்று சிறு உதவிகள் செய்கின்றார். அப்போது முன்பு அனுபவிக்காத ஒரு ஆழ்ந்த மகிழ்ச்சியை உணர்ந்தார். அந்த மகிழ்ச்சி பணத்தால் கிடைக்கவில்லை, பதவியால் கிடைக்கவில்லை, பிறருக்காக வாழ்ந்த போது அது பிறந்தது. அன்றுதான் அவர் உணர்ந்தார், இதுதான் என் அழைப்பின் அழகு, நானும் பிறருக்கு ஒளியாக இருக்க முடியும். நற்செய்தியிலே இயேசு சீமோன், அந்திரேயா, யாக்கோபு, யோவான் ஆகியோரை எங்கே அழைக்கிறார் என்றால், ஆலயத்தில் அழைக்கவில்லை, ஜெபம் நேரத்திலே அழைக்கவில்லை. அவர்கள் வலை வீசும் போது, வலை பழுது பார்க்கும் போது, களைப்பும் கவலையும் நிறைந்த அன்றாட வாழ்வின் நடுவே அழைக்கின்றார். இதனுடைய ஆழமான அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, கடவுள் நமது சாதாரண வாழ்வின் நடுவே வருகிறார். பல நேரங்களிலே நாம் கோவிலில் தான் கடவுள் வருகிறார் என்று நினைக்கின்றோம். ஆனால் இயேசு குடும்பத்திற்காக அல்லும் பகலும் உழைக்கும் பெற்றோரின் நடுவில், கடன்களோடு போராடும் மனிதர்களின் மத்தியில், தோல்வியால் மனம் உடைந்தவர்களின் உள்ளத்தில் நுழைகிறார். அங்கேதான் அவர் அழைக்கிறார். இன்று நற்செய்தி சொல்கிறது, அவர்கள் உடனே வலைகளை விட்டு பின்தொடர்ந்தார்கள். இது எளிதான தீர்மானம் அல்ல. அந்த வலைகள் அவர்களின் வேலை, பாதுகாப்பு, அடையாளம் எல்லாமே. ஆனால் அவர்களுடைய மனம் திறந்திருந்தது. இயேசு என்னும் ஒளியை பின்தொடர துணிவு இருந்தது. இன்று நம் வாழ்க்கையிலும் வலைகள் இருக்கின்றன. பழைய கெட்ட பழக்கங்கள், விட முடியாத ஆசைகள், கோபம், மன்னிக்க முடியாத மனம், உலக பற்றுகள், ஆன்மீக வளர்ச்சியை தடுக்கின்ற வசதியான உறவுகள், இவையெல்லாம் நம்மை கட்டி போடும் வலைகளாக இன்று மாறிவிட்டன. இயேசுவின் ஒளி நம் வாழ்வில் நுழையும் போது மட்டுமே இந்த வலைகளை விடும் துணிவு பிறக்கின்றது. யாக்கோபும் யோவானும் தங்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட வேலையை உண்மையோடும் பொறுப்போடும் செய்து கொண்டிருந்தார்கள். இதன் மூலம் நமக்கு சொல்லப்படும் அருமையான செய்தி, அர்ப்பணிப்போடு செய்யப்படும் அன்றாட வாழ்க்கையும் கடவுளின் அழைப்பு. பிள்ளைகளை வளர்ப்பது, குடும்பத்தை நடத்துவது, நேர்மையோடு வேலை செய்வது, இவை அனைத்தும் அருளால் நிரம்பிய அழைப்புகளாக மாற முடியும். சீமோனும் அந்திரேயாவும் இயேசு யார் என்று முழுமையாக அறியாமல் இருந்தும் அவரை பின்தொடர்ந்தார்கள். பாதை தெரியவில்லை, எதிர்காலம் தெளிவாக இல்லை, நாளைக்கு என்ன நடக்குமோ என்று தெரியவில்லை. ஆனாலும் அவர்கள் முயற்சி எடுக்க தயாராக இருந்தார்கள். இன்று நாமும் இயேசுவுக்காக சிறிய முயற்சி எடுக்கின்றோமா? நேரத்திற்கு ஆலயத்திற்கு வருவது, ஜெபத்திற்கு ஒதுக்குவது, அன்றாட கடமைகளை நேர்மையோடு செய்வது, இவையெல்லாம் சீடத்துவத்தின் அடையாளங்கள். இந்த நற்செய்தியிலே சீடர்கள் அனைவரும் இணைந்து வேலை செய்கின்றார்கள். இது ஒற்றுமையின் அழைப்பை குறிக்கின்றது. ஒற்றுமை இல்லாத இடத்தில் ஒளி நிலைக்காது. இது இரண்டாம் வாசகத்தில் புனித பவுல் கொரிந்து திருச்சபைக்கு அழகாக சொல்லுகின்றார். பிளவுகளும் போட்டிகளும் நிறைந்த சமூகத்திற்கு அவர் கொடுக்கக்கூடிய செய்தி, கிறிஸ்துவில் ஒன்றுபட்டு வாழுங்கள். அன்பார்ந்தவர்களே, இருளில் வாழ்ந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். அந்த பேரொளி இயேசு கிறிஸ்துவே. அந்த ஒளியை நாம் அனுபவித்தால்தான் நம் வாழ்க்கையின் இருள்கள் அகலும், நம் குடும்பங்கள் மாற்றம் அடையும், நம் சமூகங்கள் புதுப்பிக்கப்படும். சீடர்களின் வாழ்க்கை இயேசுவை கண்ட பின்பு முற்றிலும் மாறியது. இன்று நாமும் அத்தகைய ஒளியால் தூண்டப்பட்டு நம் அழைப்பின் மகத்துவத்தை உணர்ந்து பிறருக்கு ஒளியாக வாழ இன்றைய நாளிலே நாம் அழைக்கப்படுகின்றோம். அந்த இறை ஒளி நம் அனைவரையும் நிரப்பி நம் வாழ்வை மாற்றுவதாக. கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.